Hello friends, welcome to my channel. நான் உங்கள் Chithusatheesh. இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ரிஷிகேஷ் பார்க்க தான் போயிட்டுருக்கோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உத்தரகாண்ட் மாநிலத்தில் டேராடூன் மாவட்டத்தில் தான் இந்த நகரம் அமைஞ்சிருக்கு. இது கங்கை ஆற்றோட வலது பக்கம் பகுதியில் தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ரிஷிகேஷுக்கிட்ட வந்துட்டோம். இது வந்து கங்கை ஆற்றில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பாலம். கிட்டத்தட்ட கங்கை ஆறு பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் மேலே இருக்கும். என் கணிப்புப்படி சரியாக தெரியலை. இப்போ அதில் தான் நடந்து போயிட்டே இருக்கோம். இந்த பாலத்தில் பார்த்தீங்கன்னா பைக்கு மட்டும்தான் அலோடு, மற்றபடி நடந்து போகலாம். நடுவில் பார்த்தீங்கன்னா நடந்து போகிற மாதிரி இருக்குது. அந்த ரெண்டு சைடுலேயுமே பைக் வந்து போகலாம். போக ஒரு சைடும் வர்றதுக்கு ஒரு சைடுமா இருக்குது. நடுப்பகுதியில் பார்த்தீங்கன்னா போகவும் செய்யலாம் வரவும் செய்யலாம், அப்படி தான் இருந்துகிட்ருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கங்கையாறு கரை புரண்டு தான் ஓடிட்டுருக்கு. இதோட வரலாறு என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ரிஷிகேஷ் வந்து கந்த புராணத்திலே குறிப்பிட்டிருக்காங்க. இது கேதார்கண்டோட ஒரு பகுதியாக தான் இருந்துகிட்ருக்கு. இலங்கை அசுர மன்னனாக இருக்கக்கூடிய ராவணனை கொன்றதற்கு ராமன் வந்து இங்கே தவம் செஞ்சதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லை, ராவணன் தம்பியாக இருக்கக்கூடிய லட்சுமணன் வந்து 2 சணல் கயிறை பயன்படுத்தி தான் கங்கையை கடந்ததாகவும் கூறப்படுது. அதன் நினைவாக தான் தற்போது இந்த இடத்துல லட்சுமண ஜுவாலன்னு சொல்லக்கூடிய பெயரில் இருக்கக்கூடிய ஒரு தொங்கு பாலம் இருக்குது. அந்த தொங்கு பாலம் இதுவாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் ஆஞ்சநேயர் ஃபோட்டோலாம் அந்த தொங்கு பாலத்தில் வரைஞ்சி வச்சிருக்கு.
அடுத்து கந்த புராணத்தில் பார்த்தீங்கன்னா இந்திரகுண்டு என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இந்திரன் சாபம் நீங்க புனித நீராடினார் அப்படிங்கிற ஒரு ஐதீகமுமே இருந்துகிட்ருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பாலத்திலேருந்து நாங்கள் வந்துட்டுருக்கோம். ரெண்டு பக்கமுமே நிறைய கடைகள் இருக்குது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா கோயில் கிடையாது, எல்லாமே ஆசிரமம் தான். எங்கே பார்த்தாலுமே ஆசிரமம் தான். அது தெரியாமல் நாங்கள் கோயிலை தேடிட்டுருக்கோம். நாங்கள் கிட்டத்தட்ட நிறைய இடம் போயிட்டோம். ஆனால் வந்து கோயிலை கண்டுபிடிக்க முடியல. ஆனால் நிறைய ஆசிரமம் இருக்குது சுற்றி சுற்றி. இப்போ ஃபஸ்ட்டு எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கங்கையில் கால் நனைக்க தான் போயிட்டுருக்கோம். அப்புறம் அந்த கடைகளில் தண்ணி பிடிக்க வேண்டி நிறைய டப்பாக்கள் தண்ணி கேன்லாம் நிறைய இருந்து, ஆனால் நாங்கள் வந்து குடிக்க வேண்டிய தண்ணி பாட்டில் கொண்டு போயிருந்தோம். அந்த பாட்டிலை தான் பிடிச்சிட்டு வந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா கங்கை கரை புரண்டுங்க ஓடுதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கங்கை கரை புரண்டு ஓடிட்டுருக்கு. நாங்கள் கால் நனைக்க கீழே இறங்கினோம். ஆனால் தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா போல்ஸை தான் இழுத்துட்டு போகுது. நிறைய பேர் குளிக்கிறாங்க. ஆனால் தண்ணி அவ்வளோ குளிர்ச்சியாக இருந்துச்சு, அழகாக இருந்து தண்ணி. ஆனால் வந்து கொஞ்சம் கொஞ்சம் என்ன சொல்ல, கொஞ்சம் அழுக்கு மாதிரி தான் இருந்துச்சு. மக்கள் வந்து ரொம்ப அசிங்கமாக போட்டிருக்காங்க இடங்களை. ஆனால் கங்கை தண்ணி கால் நனைக்கவும் சூப்பர் அழகாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நிறைய ஆசிரமங்கள் தான் இருக்குது. கோயில்னு எதுவுமே கிடையாது. அந்த ஆசிரமத்தில் ஃபுல்லுமே பஜனை எல்லாம் இருந்துகிட்ருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கங்கை ரிஷிகேஷ் வழியாக இமயமலையின் சிவாலி மலையிலிருந்து வட இந்தியாவில் சமவெளி வர பாய்ஞ்சிட்ருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா சத்ருகன் மந்திர், பரதன் மந்திர், லட்சுமண மந்திர் இவை எல்லாமே இந்த கரையோரத்தில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய கோயில் தான். இவையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆதி சங்கரர்னால நிறுவப்பட்ட ஒரு பழமையான கோவில்கள்னு சொல்லலாம்.
சத்ருகனன் கோயில் வந்து ராம்ஜோலா தொங்கு பாலத்துக்கு அருகில் இருக்குது. அதே சமயம் லட்சுமணன் கோயிலுமே லட்சுமணன் ஜோலா தொங்கு பாலத்துக்கு பக்கத்தில் தான் இருக்குது. சில யாத்திரிகள் பார்த்தீங்கன்னா இமயமலைக்கு செல்வது முன்னாடி ரிஷிகேஷில் அந்த இடத்தை தேடி ஓய்வெடுக்கும் இடமாக தான் பயன்படுத்தினாங்க அப்படின்னு வரலாறு பதிவுகள்லாம் குறிப்பிட்டிருக்காங்க. இப்படி பல்வேறு வரலாற்று புராண கதைகள்லாம் இருந்துகிட்டே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அதில் நின்று தான் ஃபோட்டோ எடுத்துகிட்ருக்கோம். நிறைய மக்கள் வந்திருக்காங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குளிக்கிறாங்க. குளிக்கிறவங்க வந்து நல்லா சேஃப்டியாக தான் குளிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து நல்லா நீச்சல் தெரிஞ்சால் மட்டும்தான் அதில் குளிக்க முடியும். ஏன்னா திடீர்னு தண்ணி எப்போ வருது அப்படின்லாம் சொல்ல முடியாது. நல்லா கரை புரண்டு தான் ஓடிட்டுருக்கு. அதில் கயிறு கட்டி போட்டிருக்காங்க. அந்த கயிறை பிடிச்சிட்டு குளிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நிறைய ஆசிரமம் தான் இருக்குது. நாங்கள் கோயிலே தேடி அலைஞ்சிட்ருக்கோம், கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு. அப்புறம் தான் நிறையட்ட கேட்டோம். அவங்க சொன்னாங்க கோயில் கிடையாது, நிறைய ஆசிரமம் தான் இங்கே இருக்குது அப்படின்னு. நாங்கள் கோயில் பார்க்கல, எப்படி நிறைய அங்கங்கே ஆசிரமம் இருந்த மாதிரி இருக்குது. இப்போ எங்கே போயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கங்கை பக்கத்தில் ஒரு ஆஞ்சநேயர் சிலை இருக்குது. அந்த ஆற்றுக்கு நடுவுலையுமே ஒரு சிவன் சிலை இருக்குது. அங்கே தான் போயிட்டுருக்கோம். சாமி கும்பிட்டு பார்த்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே தான் அந்த நடுவில் வந்து சிவன் சிலை இருக்குது. ஆனால் உள்ளே வந்து அந்த சிவன் சிலைக்கு போக ரெண்டு பக்கம் பாலம் கட்டியிருக்காங்க. ஆனால் அது க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. ஒரு வேளை அந்த அந்த டைம் ஏதாவது மகா சிவராத்திரியோ அப்படி ஏதாவது டைம் மட்டும்தான் உள்ளே போய் ஆரத்தி பண்ணுவாங்கன்னு தோணுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அழகாக இருந்துச்சு, இடம் எல்லாமே சூப்பராக இருந்து. ஆனால் நிறைய மக்கள் அங்கே வந்து பஜனை அப்படி இப்படின்னு நிறைய இருந்துகிட்ருக்காங்க. ஆனால் வந்து இது எங்கோ அது கொஞ்சம் தூரம் சுற்றி பார்த்தோம். ஆனால் அது எங்கே முடியுமே இல்லை, முடிவு இல்லாமலே இருந்துகிட்டு இருந்து. அது பிறகு கிளம்பி அப்படி வந்துட்டோம். எங்கே பார்த்தாலுமே ஆசிரமம் தாங்க, ஃபுல்லுமே சுற்றி சுற்றி ஆசிரமம் தான். ஆனால் வந்து கொஞ்சம் நம்ம திங்ஸ்லாம் கொஞ்சம் சேஃப்டியாக வச்சுருக்கணும். ஏன்னா நிறையா கூட்டமாக தான் இருக்கும். எங்கே போனாலும் கூட்டமாக அப்படி இருந்துகிட்டு இருக்க மாதிரி இருக்கும். எங்கே பார்த்தாலுமே ஆட்களாக தான் இருந்துகிட்ருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே கோயிலுக்கு தான் போகிறாங்கன்னு நினச்சிட்டு நாங்களுமே நடந்துகிட்ருக்கோம். கடைசி கொஞ்சம் தூரம் வரை நடந்து பார்த்தா கோயில் கிடையாது, எல்லாமே ஆசிரமங்கள் தான். ஆனால் அழகாக கட்டியிருக்காங்க ஆசிரமம் எல்லாத்தையுமே. இந்த சிவன் சிலையை பாருங்கள், இதுவுமே நல்லாயிருக்கு. சிவன் வந்து செல்ஃபி எடுக்க மாதிரியே இருக்கும். ஆனால் அப்படி கிடையாது, சிவன் வந்து கையில் உடுக்க வச்சுருப்பாரு, அதை தான் பார்த்த மாதிரி இருக்கும். ஆனால் தூரத்தில் இருந்து சிவன் ஃபோனில் செல்ஃபி எடுத்த மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ராமர் சிலையெல்லாம் இருக்குது. இப்படி எங்கே பார்த்தாலுமே ஆசிரமம் தான். நிறைய பேர் ஆசிரமத்தில் தங்கி இருக்காங்க. ஃபுல்லுமே ஆசிரமம் தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே எல்லா இடமே போயிட்டுருக்கோம். அப்புறம் போகிற வழியில் ஒரு ஆசிரமத்தில் பஜனை பாடிட்டு இருந்தாங்க. அந்த பஜனை தான் இது.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆசிரமம். அங்கே வந்து மக்கள் கொஞ்சம் பேர் இருந்துகிட்டு இருந்தாங்க. இதில் வந்து முடித்தோம். அப்புறம் திரும்ப ரிட்டன் போயிட்டோம். அதுக்கப்புறமும் இங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரிஷிகேஷில் கொஞ்சம் நிறைய ஃபோட்டோஸ் எடுத்தோம். அதோட கிளிப்பு தான் இது. எல்லாமே ஒரு ஞாபக சின்னங்கள் தான். இனி போக முடியுமான்னு தெரியலை. போன ஃபோட்டோஸாவது சேவ் பண்ணி வச்சுருக்கலான்னு தான் சேவ் பண்ணி வச்சுருக்கோம். இதோட இந்த விளாக் முடியுது. Thank you friends, video முழுசாக வாட்ச் பண்ணதுக்கு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நான் உங்கள் Chithusatheesh. பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.